சும்மா நாங்கள் போய் உட்காந்து பேசிட்டு இருக்கிற நேரத்தில் அது ஒரு பாட்டு கேளு அப்படிம்பாரு. என்ன திடீர்னு பாட்டு போட சொல்லி கே பாட்டு போட்டு கேட்க சொல்கிறான்னு போட்டோம்னா ஒரு மியூசிக் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா?
ம்.
ஸ்டார்ட் ஆகும்போதே இது இந்த பாட்டு தான். இப்போ வாராயோ தோழி வாராயோன்னா அந்த பாசமலர் பாட்டுனா அது அவ்வளோ ஃபேமஸான பாட்டு. டடரன் டடரன் அப்படின்னு அந்த மியூசிக் ஸ்டார்ட் ஆனோடனே இது வாராயோ தோழி தான் தெரியும்.
ம்.
இப்போ அப்படியே வரும், வந்து வாராயோ தோழி வராமல் டக்குன்னு வேற ஒரு பாட்டு வந்து நமக்கு எப்படி இருக்கும்?
ஆமாம்.
அட என்னடா அந்த மியூசிக்காக இருந்தால் ஆனால் பாட்டு வேறு வருது அப்படின்னு பார்த்துருக்கோம்.
ம்.
அப்படி இந்த பல்லவி முடிஞ்சு வந்து வர்றதா மியூசிக் அது இல்லவே அப்படின்னா வேற ஒரு பாட்டோட மியூசிக்காக இருக்கும்.
ம்.
அப்புறம் அது முடிஞ்சோடனே அந்த சரணம் வராங்க, வேற ஒரு பாட்டோட சரணம் வரும்.
ம்.
இப்படி ஒரு உட்காந்துக்கிட்டு நைட்டில் டைம் ஒரு ஒரு மணி தூக்கமெல்லாம் வரல, பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு அப்படின்னு சொன்னோம்னா அவர் நல்ல மியூசிக் நாலேஜ் இருக்குது.
ம். ம்.
அதனால் எந்தெந்த பாட்டு என்னென்ன ஸ்கேலு எந்த சுதி எல்லாம் ஒரே பீட்டில் வந்த பாட்டு இது அப்படிங்கிற மாதிரி அவருக்கு மைண்டில் இருக்கிறதெல்லாம் வச்சுக்கிட்டு அதை இது கூட ஃபிட் பண்ணி இதை அது கூட ஃபிட் பண்ணி இவர் புதுசாக ஒரு பாட்டு மாதிரி நம்மளுக்கு போட்டு கேட்பார்.
ம். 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 ம்.
அது என்னென்னா அவர் அந்த அளவுக்கு அவருக்கு ரசனை சினிமாவில்.
ம்.